Mannar மாவட்டத்திலே அபிவிருத்தி என்ற பெயரிலே காற்றாலை மற்றும் மண்ணகழ்வுகள் நடைபெறுவதற்கான திட்டங்கள் அரசாங்கத்தால் வந்து முன்னெடுக்கிறதுக்கு தீர்மானிக்கப்பட்டிருந்த சூழலிலே அந்த நடவடிக்கைகள், அந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற பட்சத்திலே வந்து மன்னார் தீவுக்குள்ளே பாரிய பின்னடைவுகள், பாதிப்புகள் மக்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்படும் என்ற காரணமாக ஒட்டுமொத்த மன்னார் மாவட்டத்திலே இருக்கக்கூடிய சிவில் சமூகம் அந்த வேலை திட்டங்களை இப்போ பல மாதங்களாக எதிர்த்து அதுக்கு எதிராக வந்து போராட்டங்களை நடத்தி விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றனர். அவ்வகையான செயல்பாடுகளிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய பேரவையும் எங்களுடைய பூர்ண ஆதரவை வழங்கி நாங்கள் அவர்கள் முன்னெடுக்கின்ற போராட்டங்களிலேயும் நேரடியாக கலந்து கொண்டு எங்களுடைய ஒத்துழைப்பையும் வழங்கி வந்திருக்கின்றோம். பாராளுமன்றத்திலே கூட மன்னார் மாவட்டத்திலே நடைபெறுகின்ற இந்த பாதிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக அரசாங்கத்துக்கு நேரடியாக இந்த விடயங்கள் தொடர்பாக எடுத்து கூறி அரசாங்கத்துக்கு சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக கட்சி தாண்டின வகையிலே நாங்கள் ஒத்துழைப்பையும் வழங்கி வந்திருக்கின்றோம். கடைசியாக நடைபெற்ற சந்திப்பிலே அரசாங்க தரப்பு இந்த காற்றாலை மற்றும் மண்ணகழ்வு திட்டங்கள் தொடர்பாக அனைத்து தரப்புகளும் பங்காளிகளோடு பேசி, விசேஷமாக மன்னார் மாவட்ட மக்களோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் தாங்கள் அந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போவதில்லை என்ற வாக்குறுதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த கூட்டத்திலே சமூகம் அழைத்த சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் வழங்கப்பட்டிருந்தது. இந்த சூழலிலே திடீரென ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஜனாதிபதி செயலகத்தினுடைய ஜனாதிபதியினுடைய முக்கியமான செயலாளர் ஒருவர் இந்த காற்றாலை நடவடிக்கைகள் அந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தடை எதுவும் இல்லையாகவும் அதை உடனடியாக அமுல்படுத்துவதற்கு நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு அந்த உரிய தரப்புகளுக்கு வலியுறுத்தப்பட்டது. அந்த செயல்பாட்டினுடைய விளைவாக நேற்றைய தினம் இந்த காற்றாலை திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா அரசாங்கம் காவல்துறையை செலுத்தி நேற்று பாரதூரமான வன்முறை அஹிம்சை வழியிலே ஜனநாயக வழியிலே செயல்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு எதிராக கட்டிவிழ்த்தப்பட்டது. இந்த செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய உண்மையான முகத்தை காட்ட வழிகட்டிருக்கின்றது. அபிவிருத்தி என்பது மக்களுக்காக இருக்கணுமே தவிர மக்களுக்கு விரும்பாத அபிவிருத்தி எக்காரணம் கொண்டும் நியாயப்படுத்தவும் முடியாது. அதை எக்காரணம் கொண்டும் நின்று பிடிக்கப் போவதும் இல்லை. இது நாங்கள் சொன்ன விஷயங்கள் அல்ல. இது தேசிய மக்கள் சக்தி இதுக்கு முதல் ஆட்சியில இருந்த அரசாங்கங்கள் தங்களுடைய ஊழல் செயல்பாடுகள் காரணமாக முன்னெடுத்த வேலை திட்டங்களை எதிர்க்கின்ற பொழுது கூறப்பட்ட வியாக்கியானங்கள், சொல்லப்பட்ட கருத்துகள், அந்த ஊழல் செயல்பாடுகளை வேலை திட்டங்களை எதிர்க்கின்ற பொழுது சொல்லப்பட்ட நியாயங்கள். இன்றைக்கு மன்னாரிலே மேற்கொள்ளுகின்ற வேலை திட்டங்கள் அந்த மன்னார் தீவை முற்றுமுழுதாக அந்த இருப்பையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்துகள் இருக்கு என்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு தகவல் இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த மக்கள் தங்களுடைய இருப்பை தங்களுடைய மண்ணை காப்பாற்றுவதற்காக போராடுகின்ற ஒரு நிலையிலே அதை மீறி வெறுமனே வந்து ஒரு வேலை திட்டத்தை வந்து கைச்சாத்திட்டதாக சொல்லி கோடிக்கணக்கில் வந்து காசுகள் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலைமை என்று சொல்லி அதை அபிவிருத்தி என்று காட்டி அந்த மக்களுடைய நலங்களை முற்றிலும் புறந்தள்ளி அந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அளவுக்கு அந்த வேலை திட்டங்களை தொடர்வதற்கு முடிவெடுக்கப்பட்டு மக்களுடைய விருப்பத்தை மீறி முடிவெடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கு எதிராக வந்து வன்முறை கட்டி வீழ்த்தப்படுவது அரசு பயங்கரவாதமே தவிர வேறு எதுவும் இல்லை. ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய செயல்பாடுகள் தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய பேரவையும் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டு வருகின்றோம். அவர்களுடைய நல்ல வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் மட்டுமே தவிர அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே தமிழ் தேச மக்களுக்கு எதிரானதாக அமைந்துள்ளது. தமிழ் தேசத்துடைய அபிலாஷைகளை அளிக்கின்ற வகையிலே தான் அவர்களுடைய அனைத்து செயற்பாடுகளும் இதுவரைக்கும் இருந்திருக்கின்றது. இந்த ஒரு வருஷ கால பகுதிக்குள்ளே அது தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வாக இருக்கலாம், தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி நோக்கின சிந்தனையாக இருக்கலாம், அனைத்துமே தமிழ் மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து இன்றைக்கு மயிலத்தமடு மாதவனை பிரதேசங்களிலே அங்கும் அபிவிருத்தி என்ற பெயரிலே Maduru Oya right bank development scheme முழுக்க முழுக்க அந்த பிரதேசத்தை சிங்களமயமாக்குறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட ஒரு சூழலில் இந்த போராட்டங்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே வந்து தொடங்கியிருந்த ஒரு இடத்திலே தேசிய மக்கள் சக்தி அந்த மக்களுக்கு வந்து அந்த மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு பல வாக்குறுதிகள் வழங்கியிருந்தும் தேர்தலில் வந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததுக்கு பிற்பாடு அவர்கள் செய்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வந்து வெளிப்படையாக வந்து அந்த மாதுரோயா ரைட் பேங்க் டெவலப்மெண்ட் ஸ்கீமை தாங்கள் முடிவுக்கு, அதாவது அதை நிறைவேற்றப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். ஆகவே அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் தேர்தலுக்கு முன்பதாக வந்து வாக்கை பெறுவதற்கு வந்து நடந்து கொள்வது ஒன்று, அதுக்கு பிற்பாடு அந்த மக்களுக்கு வழங்குகிற வாக்குறுதிக்கு நேர்மாறாகத்தான் நடந்து கொள்கிறார்கள் என்றது இந்த மன்னாரிலே நடந்து கொள்ளுகின்ற அவர்களுடைய அந்த பயங்கரவாத செயற்பாடுகள் ஊடாக மீண்டும் மீண்டும் மக்களுக்கு தெளிவடைகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே எம்மை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த இடத்திலே மன்னார் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய பூர்ண ஆதரவையும் பூர்ண ஒத்துழைப்பையும் நாங்கள் அவர்களுக்கு வழங்க விரும்புகின்றோம். அவர்கள் முடிவெடுத்து மன்னார் மாவட்டத்தையும் விசேஷமாக மன்னார் தீவையும் வந்து காப்பாற்றுவதற்கு எடுக்கப் போகின்ற அத்தனை செயற்பாடுகளுக்கும் எங்களுடைய நிபந்தனை இல்லாத ஆதரவையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம். இந்த பயங்கரவாத அரசு பயங்கரவாத செயற்பாடுகளாலே பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய ஆறுதலை நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். எங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பையும் அவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம். இந்த அரசு பயங்கரவாத செயல்பாடுகளுக்கு மன்னார் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த செயல்பாடுகளுக்கு எதிராக அனைத்து தரப்புகளும் விசேஷமாக மன்னார் மாவட்டத்தை சார்ந்த ஆயர், கத்தோலிக்க திருச்சபை, எங்களுடைய சைவ சபைகள், அத்தோடு முஸ்லிம் மக்களுடைய மதகுரு தலைவர்கள் அனைவரும் இணைந்து இந்த அரச பயங்கரவாத செயற்பாடை எதிர்க்க வேண்டும். இந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அபிவிருத்தி என்ற போர்வையிலே முன்னெடுக்கின்ற திட்டங்களை எதிர்க்க வேண்டும். அதுக்கு நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்று நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற செயல்பாடுகள் அனைத்துமே வந்து அதாவது விசேஷமாக வந்து அரசு இயந்திரம் மக்களுடைய விருப்பங்களை மீறி மக்களுடைய நலன்கள் பாதிப்படைகின்ற அளவுக்கு செயல்படுவதற்கு வாய்ப்பு வழங்குகின்றது வந்து நிதி. அரசாங்கம் வந்து தாங்கள் இந்த மோசமான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நிதிகளை வந்து ஒதுக்கி அந்த நிதிகளை பயன்படுத்தித்தான் இந்த வன்முறையை வந்து மக்களுக்கு எதிராக வந்து செலுத்துகின்றார்கள். அந்த நிதி ஒதுக்கீடு செயல்பாடுகள் வந்து வருடாந்த வரவு செலவு திட்டம் ஊடாகத்தான் நடைபெறுகின்றன. ஆகவே தான் நாங்கள் தெளிவாக tamil மக்களுடைய வடகிழக்கிலே இருக்கக்கூடிய அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யாமல் அரசு முன்னெடுக்கின்ற வரவு செலவு திட்டத்துக்கு நாங்கள் எதிர்க்காமல் இருந்தால், எதிர்க்காமல் இருக்கிற அந்த வார்த்தையைத்தான் நாங்கள் பாவிக்கிறோம். சரிண்ணா, ஆதரிக்கிற மட்டுமல்ல, எதிர்க்காமல் இருக்கிறது, அதாவது வந்து நடுநிலைமை வகிக்கிறது கூட இந்த மோசமான செயல்பாடுகளை முன்னெடுக்கிறதுக்கு நாங்கள் எதிரல்ல என்றதை சொல்றதுக்கு சமம். அந்த நிதி ஒதுக்கீட்டை எதிர்க்கிறதின் ஊடாகத்தான் இந்த அரசு செயல்படுகின்ற பயங்கரவாத செயல்பாடுகளை நாங்கள் மக்களாக வடகிழக்கில் வந்து பூர்ணமாக எதிர்க்கிறோம். ஏனென்றால் அதால நேரடியாக பாதிக்கப்படுறவர்கள் தமிழர்கள் தான், முக்கியமாக வந்து தமிழர்கள் தான். tamil பிரதேசத்திலே தான் இவ்வகையான செயல்பாடுகளை ஈவிரக்கம் இல்லாமல் இந்த மக்களுக்கு எதிராக வந்து செலுத்தப்படுகின்றன. ஆகவே தான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டங்களை வந்து தொடர்ச்சியாக எதிர்த்து வருகின்றோம். அந்த வகையில வந்து இந்த வரவு செலவு திட்டம் வருகின்ற நவம்பர் மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் வந்து சமர்ப்பிக்கப்பட்டு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் விவாதிக்கப்பட்டு இறுதி வாக்கெடுப்பும் நடைபெற இருக்கின்றது.
எங்களுடைய நிலைப்பாடு வந்து இந்த வரவு செலவு திட்டம் இந்த அனுரகுமார திசாநாயக்க tamil மக்களை முற்று முழுதாக புறக்கணித்து, tamil மக்களுடைய நலன்கள், tamil மக்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் முற்று முழுதாக புறக்கணித்து அபிவிருத்தி என்ற பெயரிலே செய்கின்ற tamil இன அழிப்பினுடைய கட்டமைப்பு சார்ந்த செயல்பாடுகளை எதிர்ப்பதாக இருந்தால் இந்த வரவு செலவு திட்டங்களை நாங்கள் எதிர்க்க வேணும், ஒரு இனமாக எதிர்க்க வேணும். அப்படி எதிர்ப்பதின் ஊடாக மட்டும்தான் பாராளுமன்றத்தில் வந்து 19 tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற இடத்துல எதிரணியில வந்து இந்த அரசோட சாராத 11 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அந்த 11 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த வரவு செலவு திட்டத்தை முற்றுமுழுதாக இணைந்து எதிர்ப்பதின் ஊடாகத்தான் tamil மக்களுடைய ஆணை கிடைக்காமல் tamil மக்களுடைய நலன்களை பாதிக்கிற வகையிலே இன்றைக்கு ஒரு அரசாங்கம் வடகிழக்கிலே தங்களுடைய tamil இன விரோத செயற்பாடுகளை திணிக்கிறதாக நாங்கள் உலகத்துக்கு காட்டக்கூடியதாக இருக்கு. ஆகவே அந்த செயற்பாடுகளிலே நாங்கள் இந்த சம்பவத்துக்கு பிறகாவது சரியாக விளங்கி கொண்டு முடிவெடுக்க வேணும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.